வணக்கம். விரிவான செய்திகளுடன் அருணா.
முக்கிய செய்திகள்.
ஜம்மு காஷ்மீரில் ராணுவ உடையில் வந்த தீவிரவாதிகள் அட்டூழியம். ராணுவ வீரர்கள், காவலர்கள் உட்பட 12 பேர் கொடூரமாக சுட்டுக் கொலை. பாகிஸ்தானுடனான அமைதி பேச்சுவார்த்தையை இந்த தாக்குதல் தடுத்து நிறுத்திவிடாது. பிரதமர் மன்மோகன் சிங் கண்டனம். தலைவர்களுக்கு ஆதரவும் எதிர்ப்பும் வருவது இயல்பானதுதான். நரேந்திர மோடியின் தமிழக வருகை குறித்து கருணாநிதி கருத்து. தனது பிரதமர் பதவிக்காக மட்டுமே தமிழகத்தில் நரேந்திர மோடி பிரச்சாரம் செய்கிறார். ஜி.கே. வாசன் கடும் குற்றச்சாட்டு. காங்கிரஸ் கட்சிக்கு தனி மெஜாரிட்டி கிடைத்தால் கூட்டணி கட்சிகளின் உதவி தேவையில்லை. ராகுல் காந்தியின் பேச்சால் பெரும் சர்ச்சை.
விரிவான செய்திகள்.
ஜம்மு காஷ்மீரில் காவல் நிலையத்தில் ராணுவ உடையில் புகுந்த தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ராணுவ வீரர்கள், காவலர்கள் உட்பட 12 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். கத்துவா மாவட்டம் ஹிராநகர் காவல் நிலையத்தில் ராணுவ உடையில் புகுந்த தீவிரவாதிகள் துப்பாக்கியால் சுட்டனர். பதிலுக்கு காவலர்களும் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இந்த தாக்குதலில் 4 காவலர்கள், பொதுமக்கள் 2 பேர் பலியானார்கள். இதைத் தொடர்ந்து அந்த தீவிரவாதிகள் அந்த வழியாக சென்ற லாரி ஒன்றில் ஏறி சம்பா மாவட்டத்தில் உள்ள ராணுவ முகாம் அருகே இறங்கியதோடு அந்த முகாம் மீது தாக்குதலும் நடத்தினர். இதில் 3 ராணுவ வீரர்கள் உட்பட 6 பேர் உயிரிழந்தனர். இதையடுத்து தீவிரவாதிகளுக்கும் ராணுவ படையினருக்கும் இடையே தொடர்ந்து 4 மணி நேரம் துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. இதில் 3 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதனிடையே பாகிஸ்தான் எல்லைப் பகுதியிலிருந்து இந்திய எல்லைக்குள் ஊடுருவ முயற்சித்த 12 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக ராணுவம் கூறியுள்ளது. தவிர 30க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் சிக்கியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள பிரதமர் மன்மோகன் சிங் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணும் முயற்சிகளை இந்த தாக்குதல் தடுத்து நிறுத்திவிடாது என்று கூறியுள்ளார். காஷ்மீரில் இன்று நடைபெற்ற இரட்டை தீவிரவாத தாக்குதல் தொடர்பாக அமெரிக்காவிலிருந்து பிரதமர் மன்மோகன் சிங் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அமைதி பேச்சுவார்த்தையை சீர்குலைக்க நடத்தப்பட்ட தாக்குதல் இது என்று கூறியுள்ளார். அமைதிக்கு எதிரான சக்திகளால் நடத்தப்பட்ட தாக்குதல் என்று தெரிவித்துள்ள பிரதமர் மன்மோகன் சிங் இதுபோன்ற சக்திகளுக்கு அடிபணிந்துவிடப் போவதில்லை என்று உறுதிபட கூறியுள்ளார். இந்த தாக்குதல்களை நடத்தியவர்களுக்கு எல்லைக்கு அப்பால் இருந்து ஆதரவு கிடைத்து வருவதாகவும் பிரச்சினைகளுக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணும் முயற்சிகளை இந்த தாக்குதல் தடுத்து நிறுத்திவிடாது என்றும் பிரதமர் மன்மோகன் சிங் கூறியுள்ளார்.
தமிழக செய்திகள்.
தலைவர்களுக்கு ஆதரவும் எதிர்ப்பும் வருவது இயல்பானதுதான் என்று மோடியின் வருகைக்கு தமிழகத்தில் எழுந்துள்ள எதிர்ப்பு குறித்து திமுக தலைவர் கருணாநிதி தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய கருணாநிதி, திமுக பொதுக்குழு கூட்டம் வரும் டிசம்பர் 1ஆம் தேதி சென்னையில் நடைபெற உள்ளது என்றும் அதில் பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் கூறினார். மோடியின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த கருணாநிதி, தலைவர்களுக்கு ஆதரவும் எதிர்ப்பும் வருவது இயல்பானதுதான் என்று பதிலளித்தார். பார்வையற்ற பட்டதாரிகளின் தொடர் போராட்டம் குறித்து கேட்டதற்கு அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வரும் பார்வையற்ற பட்டதாரிகளை மு.க. ஸ்டாலின் நேரில் சந்தித்து பேசினார் என்றும் இவ்வளவிற்கும் பிறகு இங்கே உள்ள அதிமுக அரசு மனம் இறங்காமல் இருந்தால் சென்னையை சுற்றி ஒட்டப்பட்டிருக்கும் அம்மா போஸ்டர்களுக்கு அர்த்தமே இல்லை என்று கருணாநிதி அப்போது கூறினார்.
நரேந்திர மோடி தனது பிரதமர் பதவிக்காக மட்டுமே தமிழகத்தில் பிரச்சாரம் செய்து வருகிறார் என்று மத்திய அமைச்சர் ஜி.கே. வாசன் குற்றம் சாட்டியுள்ளார். தஞ்சையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் வாசன், பாரதிய ஜனதா கட்சியின் பிரதமர் வேட்பாளராக நரேந்திர மோடியை அறிவித்திருப்பதால் தனது பதவிக்காக மட்டுமே அவர் தமிழகத்தில் பிரச்சாரம் செய்கிறார் என்று குற்றம் சாட்டினார். ஆனால் காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி ஆகியோர் கடந்த 10 ஆண்டுகளாக இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மாநிலங்கள், மாவட்டங்கள் மற்றும் குக்கிராமங்களுக்கு சென்று பொதுமக்களை சந்தித்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார்கள் என்றும் இதுதான் காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் உள்ள நிலைப்பாடு என்றும் வாசன் கூறினார்.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். தொடர்கின்றன.
இலங்கையில் தமிழர்கள் வாழும் வடக்கு மாகாணத்தில் அதிகார பகிர்வுக்கான 13வது அரசியல் சாசன திருத்தத்தை இலங்கை அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். திருச்சியில் இன்று நடைபெறும் பாரதிய ஜனதா கூட்டத்தில் அந்த கட்சியின் பிரதமர் வேட்பாளர் நரேந்திர மோடி, கட்சித் தலைவர் ராஜ்நாத் சிங், தமிழக தலைவர்கள் பொன் ராதாகிருஷ்ணன், இல கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். கூட்டத்தில் பேசிய ராஜ்நாத் சிங், வாஜ்பாய் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி காலத்தில் இளைஞர்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்தியதாகவும் அப்போது மட்டும் 70 லட்சம் தொழில் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டது என்றும், ஆனால் காங்கிரசின் 10 ஆண்டு கால ஆட்சியில் வெறும் 27 லட்சம் வேலைவாய்ப்புகள் மட்டுமே உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் குற்றம் சாட்டினார். இலங்கை விவகாரம் தொடர்பாக பேசிய ராஜ்நாத் சிங், இலங்கையின் வட மாகாணத்தில் நடந்த தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பெரும்பான்மை வெற்றி பெற்றுள்ளது என்றும் முதலமைச்சர் விக்னேஸ்வரனுக்கு வாழ்த்துக்கள் என்றும் கூறினார். அங்கு அதிகார பகிர்வுக்கான 13வது அரசியல் சாசன திருத்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் ராஜ்நாத் சிங் அப்போது வலியுறுத்தினார்.
இந்திய செய்திகள்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே அமைதி பேச்சுவார்த்தைக்கு இடையூறு ஏற்படுத்தவே காஷ்மீரில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்று மத்திய அமைச்சர் சுஷில்குமார் ஷிண்டே கூறியுள்ளார். காஷ்மீரில் நடந்த இரட்டை தீவிரவாத தாக்குதல் தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகம் விரிவான ஆலோசனை நடத்தியது. பிறகு இதுகுறித்து மத்திய உள்துறை அமைச்சர் கூறுகையில், எல்லை தாண்டி வந்த பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் தான் இந்த கொடூர தாக்குதலை நடத்தியுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது என்றும், இந்தியா பாகிஸ்தான் இடையே அமைதி பேச்சுவார்த்தைக்கு இடையூறு ஏற்படுத்தவே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்றும் கூறினார். இந்த நம்மால் எதையும் சாதிக்க முடியும் என்றும் ராகுல் காந்தி அப்போது கூறியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
அமீரக செய்திகள்.
ரஷ்ய பல்கலைக்கழகத்தில் கௌரவ டாக்டர் பட்டம் பெற்ற தமிழக மருத்துவர் டாக்டர் அமீர் ஜஹானுக்கு அமீரக ஐக்கிய முதுகுளத்தூர் முஸ்லிம் ஜமாத் சார்பில் துபாயில் நேற்று பாராட்டு விழா நடைபெற்றது. ஐக்கிய முதுகுளத்தூர் முஸ்லிம் ஜமாத் தலைவர் ஹெச். இப்னு சிக்கந்தர் தலைமை வகித்த இந்த விழாவில் பொதுச் செயலாளர் முதுவை ஹிதாயத் வரவேற்புரை நிகழ்த்தினார். ஐக்கிய முதுகுளத்தூர் முஸ்லிம் ஜமாத் சார்பில் நினைவு பரிசு மற்றும் பொன்னாடை வழங்கி கௌரவிக்கப்பட்ட டாக்டர் அமீர் ஜஹான் தனது ஏற்புரையின் போது தனக்கு அளிக்கப்பட்ட பாராட்டுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டதுடன் எத்தகைய மருத்துவம் சார்ந்த ஐயங்களுக்கும் தன்னை எப்பொழுதும் தொடர்பு கொள்ளலாம் என்றும் கூறினார். விழா முடிவில் பொருளாளர் ஜஹாங்கீர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். ஆசியா, ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்கா மற்றும் பசிபிக் உட்பட 27 நாடுகளைச் சார்ந்த 40 நிபுணர்கள்.